எல்லாம் உன் மாமங்காரன் வந்தானே, என்ன விஷயமா? என் மருமகனை பாக்கணும் பாக்கணும் ஒத்த காலம் நின்னானே, மருமகனை பாக்கணும் பாக்கணும்னு. ஐயா சாப்பிடுமையா மருமக வருவான் அப்படிங்க. என் மருமகனை பார்த்தாதான் சாப்பிடும் அப்படின்னு ஒத்த காலம் நின்னானே, என்ன வாங்கிட்டு வந்தா உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கான்?
ஆமா, நீ உன் மருமகனையும் பேரனையும் பார்க்கும்போது என்ன வாங்கிட்டு போனா? வெறுங்கையும் வீசின கையுமா தானே போனா. அதே மாதிரிதான் எப்பனும் வருவான் வெறுங்கையும் வீசின கையுமா. நம்ம ஏதாவது வாங்கிட்டு போனாதான் நமக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவா. அடுத்த விட்டு கதை பேசினா உனக்கு காலமே கிடையாது. சும்மா இரேன்.
மாமங்காரன் ஏதோ பையன் நிறைய வாங்கிட்டு வந்த மாதிரி கொடுத்தா மருமகனை தான் கொடுப்பேன். ஒத்த காலம் நின்னானே என் மருமகனங்க என் மருமகனங்கன்னு. அதான் கேட்டேன், மாமன் வாண்ட கொண்டு பையன் நிறைய கொண்டு நிறைச்சிட்டு போறானான்னு. அதுக்கு எந்த நாளுக்கு உன் மாமனை பத்தி கேட்டானே மருமகனுக்கு சூற பொத்துக்கிட்டு அதை பொத்துக்கிட்டு கஞ்சி கேண்டாரோட கஞ்சியா பேசி மூஞ்சில பொத்துக்கிட்டு.
மகளுக்கு மாப்பிள்ளைக்கான தோடுபடியா வாரானா, அதை மூத்த மகளை காப்பு கட்டி அனுப்பணுமா, சின்ன மகளுக்கு கல்யாணத்தை முடிக்கணுமா. அதான் அவங்க பொண்டாட்டி எப்பயா காப்பு கட்டி கூட்டிட்டு போறாரு, அவர் நாளை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கு நீ ஏன் இப்படி மூஞ்சி இந்த தூக்கி தூக்கிட்டு இருக்க?
நம்ம வீட்டு மருமகளை எப்ப கூட்டணும் நமக்கு தெரியாதா? உன் மாமா வந்து சொல்லிட்டு போறான். சொல்லிட்டு தலைப்பரசு அவன் தானே பாக்கணும், கூட 2 மாசம் வச்சு பார்க்க வேண்டியதானே. சின்ன பொண்ணு கல்யாணம் முடிச்சா என்னங்க, அதான் என்ன தலையில தூக்கிட்டு இருக்க போறான் இவள இங்க அனுப்பணும் நிலையஞ்சு நிக்கான். ஆள பேரு அவன் ஒரு மணியனா ஏன்டு தானே நான் வசமா கேட்டுட்டு இருப்பேன், ஏன்டு தானே ஓண்டன்னு சொல்லிட்டு போறானா.
சும்மா இராத்தா வாண்ட வருவாய் கஞ்சி குடிக்க போல சும்மா பட்டினி இறந்துட்டு போலாம். நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட்டு வரேன், அவனை சோத்த பங்கி வச்சுட்டு அப்படிதான் தாங்குவான். ஏங்க ஏங்க சாப்பிட்டு படுங்க சாப்பிட்டு படுங்க. ஒரு நாள் என்ன பட்டினியா படுக்கிட்டு இருப்பாளா அவ? அப்படி என்ன பாத்துக்கிட்டாளா? பிள்ளை வந்து நாள் ஆயிட்டா, நான் கூட்டு வர போறேன் ஒரு நல்ல நாள் பார்த்து.
பேசுவேன் ஏன்டா கஞ்சி குடிக்க போற பட்னியா கிடக்கலாமா? பட்னியா உன் பொண்டாட்டி பேர் காட்டு பேர்ல இருந்து பிள்ளை பிறகு எவ்வளவு கஞ்சி தந்தா நீ எவ்வளவு பொங்கி தந்தா? இவ்வளவு நாள் நல்லா தின்னுபிட்டு சுட சுட தின்னுபிட்டு இன்னைக்கு என்ன வாய்க்கிலேயே பேசுற, வாய்க்கிலேயே வாயை முடிச்சு பத்திக்கா.
எனக்கு என்ன சும்மையா கஞ்சி தந்த? என்ன கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டேன். சரி பெத்த மகன்ல நம்ம இதெல்லாம் கஞ்சி கொடுக்கணும், பொண்டாட்டி பேர் காத்துட்டு இருக்கா, அவனுக்கு மாதிரி யார் கஞ்சி கொடுப்பா அப்படின்னு ஒரு என்ன இல்லை என்ன அந்த வேலை செய்யல இந்த வேலை செய்யல அதை செய்யல இதை செய்யல காய்கறி வாங்கி போடல அங்க போகல எங்க போகல என்ன இருப்பா ஒரு ரூபா கஞ்சியில நிம்மதியா குடிக்க விட்டியான்.
பாவி வேலை ஒத்த பிள்ளைன்னு அப்படி ஆசை ஆசையா வளர்த்த இன்னைக்கு என்ன வார்த்தை கேட்காம பாரு. என் புருஷன் கூட என்ன அந்த மாதிரி கேட்கல, எப்படி கேட்காம பாரு. பொண்டாட்டி பிள்ளைல ஆன பிறகு பெத்த ஆத்தால மறந்துடுவான போல, என்ன வார்த்தை கேட்காம பாரு என்ன பார்த்து.
நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டாரு. அதுனா எதுக்கு இடத்துல எங்க அப்பனை எப்படி நீலி கண்ணீர் வடிச்சு வடிச்சு எங்க அப்பனை ஏமாத்தினேன். இப்ப என்ன ஏமாத்தாலும் பாக்கியோ சண்டைன்னு வரும்போது எப்படி பேசுற? பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேங்க, வாயில வந்தபடி எல்லாம் பேசுது. இன்னைக்கு நான் அதுதான் மட்டும் நான் மனசு இறங்கிறானே. நான் என் பொண்டாட்டி பிள்ளை கூட்டிட்டு வரதான் பார்ப்பேன்.
வேற ஆம்பளை பையனை அப்படி வளர்த்தோம்ல, பொட்டை பிள்ளைய கூட அப்படி பராம ஒன்ன தோல்ல அப்படி தூக்கி போட்டு வளர்த்தோம்ல, எங்க போனாலும் அப்படி சமந்துக்கிட்டு அலைஞ்ச ஒத்தைக்கு பையன் ஒத்தைக்கு பையன். நீ இன்னும் பேச இதுக்கு மேலையும் பேசுவேல, உனக்குன்னு ஒரு பிள்ளை வந்திருக்குல, அந்த பிள்ளை பேசும்போது உனக்கு வழி என்னன்னு தெரியும்.
இருந்தாலும் ஒன்னே மாதிரி இந்த உலகத்துல ஒரு ஆள் பேச நானே என் பிள்ளைகிட்ட பேச மாட்டேன். பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு ஒரு வரமுறையில சும்மா வாய்க்கு வந்தபடி சக்காலத்திட்டு பேசுற மாதிரி பேசிக்கிட்டாரு. இப்படி பேசினா ஒரு பிள்ளை வாண்டா இருக்காது. அது என்ன செய்யணும் நான் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன். சுப்பமா என்ன காலையில அழுதுட்டு இருக்கோம் என்ன சொல்லிட்டான் எல்லாம் நீ என்ன சொன்னியா மோனே? என்னத்த சின்ன பிள்ளை மாதிரி காலையில அழுதுட்டு இருக்காரு, பெரிய பொம்பளை மாதிரி என்னன்னு தெரியலையே. சும்மா இரு அழாத.
உங்களுக்கு என்ன வேக இலக்காரமா தெரியும். அவன் பெற்று தாயிட்ட பேசும்போதே பேச அப்படி கேட்காத கல்யாணம் என்கிட்ட கேட்க அந்த மாதிரி கேட்க. நீங்க கூட என்ன அந்த மாதிரி கேட்டிருக்க முடியல. நான் ஒத்த பிள்ளைன்னு என்னமா வளர்த்தேன் உங்களுக்கே தெரியும்ல. ஒரு வார்த்தை பேசிப்பா நான் யாரையும் பேசதான் விட்டுருப்பேன். என்ன கேள்வி கேட்காம மாதிரி என்ன பார்த்து.
இல்ல அப்படி என்னென்ன கேட்டவங்க ஆத்தால காலையில கேட்டா கேட்டா ஒப்பாரி வச்சுட்டு இருக்கா. ஒரு பெரிய மனுஷி காலையில அளவுக்கு நல்ல வேலை இருக்கு, வேலை சொல்லி பார்க்க போனாலும் வீட்டுல இருந்து ஆத்தால அள வச்சுக்கிட்டு இருக்க. என்ன ஆம்பளை நீ எல்லாம்? என் பொண்டாட்டியை காப்பு கட்டி கூட்டிட்டு அதுக்கு மாமனார் வந்து சொல்லிட்டு வர்றாருப்பா. அதான் என் ஆத்தாட்ட சொன்னேன். அவளோட நான் அதிகமா பேச போறேன். இந்த ஒத்த வதஞ்சு இருக்க மாதிரி ஒண்ணும் சொல்லல. அதுக்கு என்கிட்ட சண்டை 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 போட்டு அப்படிதான் நிலைஞ்சு நிக்கா. அவதான் அழுதுகிட்டு இருக்கா, நான் வாயே திறக்கல. என்ன சொல்ற, உன் மாமனார் போயிட்டாரா? வரும்போது வந்தாரு, எப்படி இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா விசாரிச்சாரு, சாப்பிட்டாரு. மருமகளை பார்த்து அந்தாலும் போயிட்டாருன்னா சம்பந்தம் ஒரு வார்த்தை சொல்லாண்டா போலனா அப்படி போயிட்டார் போல. இருப்பா. அவரு உன்னை பார்க்காம போனாரு நான் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். உன்னை பார்த்துட்டு போனா சண்டை தான் வந்திருக்கும். சண்டை இன்னைக்கு பெரும் சண்டையா இருக்கும். நல்ல வேளை அவரு உன்னை பார்க்காம போனாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நம்ம ஊருக்கார போய் இந்த ஒத்த ரசாட்ட பேசுனதுக்கு உன் மருமகன் எவ்வளோ வச்சிருக்கான் எவ்வளோ வச்சிருக்கான் வச்சிருக்கான் அவர்கிட்ட இல்லாத பதெல்லாம் சொல்லி கொடுத்து அவர் பாவ மனுஷன் விற்க முடியாம கக்க முடியாம மூஞ்ச தொங்க போட்டு போறாரு. எனக்கு ரொம்ப சங்கடமா ஆயிடுச்சு. ஒழுங்குல இருக்கணும், ஒழுங்கு இல்லாம சும்மா கண்ட முன்னாடி பேசிட்டு இருந்தா இன்னும் பேச இதுக்கு மேலையும் பேச நம்ம ஊருக்கார பத்தி உனக்கு தெரியுமா? ஒண்ணுமே யாரும் தெரிச்சு பேசாதல மாதிரி உன் மாமனார் கண்டா சும்மா விட்டு இருப்பா. அது எவ்வளவு கோலம் முடிப்பால, எவ்வளவு சொல்லாம எப்படி இருப்பா? சொன்னாலும் அவளுக்கு உறக்க வரும். அவ வீட்டுல நடக்கிறது வெளியே தெரியாது, தெரியுமா தெரியாது. அடுத்த வீட்டுக்காரன் நல்லா அப்படி சக்கரமாய் பழக்க விடுவாள். அப்படிதான் பேசுவாள். இன்னும் சின்னதா வந்து என்னெல்லாம் சொல்ல காத்திருக்காவளோ தெரியல. நீ வேற காப்பு கட்டி கொடுத்தேன்னு எனக்கு வேற பக்கு பக்குங்க. இங்க வந்தா இருப்பாளா வீட்டுக்கு போறாளோ தெரியலையே. ஏமா இப்ப நான் உனக்கு என்னமா சொல்லிட்டேன், சும்மா அழுதுகிட்டு இருக்க. அழாத, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும் இப்படி பாக்குறதுக்கு. இப்ப சோத்தவங்க போ, வயிறு பசிக்கு சாப்பிடணும் சாப்பிடணும்னு கிணத்துல இருந்து வீட்டுக்கு வந்திருக்க தண்ணியை வச்சுட்டு நீ என்னடான வந்து வராம என்ன சண்டை இழுக்க போ, அவ எதுவும் நினைச்சுக்காத.
ஆமா நான் இருக்கும்போது உங்களுக்கு பாரமா தான் இருக்கும். வாய்க்கு அந்த மாதிரி பேசல. ஒரு நாள் நான் கண்ணை மூடிட்டு பாப்பேன், தாப்பனமான சுவாத்தி சிங்கடி போய் தெரு தெரு அலையில பேர் அப்பதான் என்ன நினைச்சு பாப்பல. அது வரைக்கும் நான் இருக்குது உனக்கு பொறுப்பு இல்லாம தான் இருக்கும். பொறுப்பத்தை நான் செருப்பு போட்டு கடிச்ச மாதிரி நீ என்கிட்ட சண்டைக்கு வருவ. அப்ப பாரு, ஒரு நாள் ஆட்டம் இல்லாம போயிட்டாலே நினைச்சு ஆளுவ பேர் அன்னைக்கு இருக்கும் உனக்கு.
சும்மா காலையில வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காது. பெத்த பிள்ளை பேசுறது அதை கூட கேட்கணும், பொறுப்பு இல்லையாங்க. பொறுப்பத்தை நான் செருப்பு போட்டு கிடைச்சுன்னு என்னத்தலாம சொல்லிட்டு கிடக்க. அதான் என் மரும வந்து வித விதமா பொங்கி மணக்க மணக்க பொங்கிட்டு இருக்காரு. மாமா சாப்பிடுங்க மாமா, மாமா மாமா சாப்பிடுங்க மாமா, அப்படி தாங்கு தாங்கு தாங்குவாள் என்னையும் மௌனையும். நீ பொங்கலாம் சும்மா கடை பட்னியா கடை, எங்களுக்கு தேவை. எங்களுக்கு என் மரும வந்து அப்படி கீழே மேல விடாம தாங்கி தடிக்கிறாங்க.
ஆமா, மரும வந்து சுட சுட பொங்கி தந்துட்டா மறு வேலை பாப்பா. முந்தி பிள்ளை இல்ல குட்டி இல்லைன்னு சோறு பொங்கி தந்தா நல்லா ஆமுக்கு நேரம் அப்பனுமான. இப்ப பிள்ளையோட வேலை அவளுக்கு பிள்ளை பார்க்கறதுக்கு நேரம் சரியா இருக்கும். மாதிரி எங்க சோறு பொங்குவா சோறு திருப்பி வேட்ட தாப்பனமான நீங்க தான் சோறு பொங்கி கொடுக்க வேண்டிய நிலைமை வரும்னு நினைக்கிறேன்.
அது பார்க்க வேண்டிய நேரத்துல பாப்போம். இப்ப போட்டு ஏன் தரிசிக்கு தண்ணி பாய்க்க? இப்ப தரிசிக்கு தண்ணி பாய்க்க அந்த கோர நேரத்துல உள்ள வயலுக்கு தண்ணி பாய மாட்டேங்குது. நீ சுவாத்த பங்கு போ, மரும வந்தாலும் வேலையை பாத்துக்கணும்.
எப்ப பார்த்தா சோறு சோறு நீ என்ன சோத்து செத்த போயலா? ஒரு நேரம் சோத்துங்களா செத்தா பாப்பேன் சோறு சாருங்க.